PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ராஜ் ஃபிலிம் இன்டர்நேஷனல் தயாரிப்பாளர் மைய எம் ராமநாதன் அவர்கள் நேற்றைய தினத்தில் காலமானார். இவரது மனைவி பிரமிளா. இவருக்கு 2 மகள்கள், பெண் குழந்தைகள், கார்னிகா, சரண்யா. இருவருக்குமே திருமணமாகி வெளிநாட்டில் தன்னோட பிஸ்னஸை தொழிற்சாலையை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இவர் சென்னையில் தான் தன்னோட மனைவியுடன் குடியிருக்கிறாரு. சென்னையுடன் குடியிருந்தாலும் இவருக்கு உடல்நலக் குறைவால் நேற்றைய தினத்தில் 72 வயதில் காலமானார். சத்யராஜ் அவர்களின் பல திரைப்படங்களில் இவர் பணியாற்றியிருக்கிறார். சத்யராஜ் அவர்களோட உதவியாளராகவும் நெடுநாளாக இருந்தவர். சத்யராஜ் அவர்களுக்கும் இவருக்கும் ஒரு நல்ல நட்பு. சத்யராஜ் அவர்களுக்கு மற்றும் பல திரைப்படங்களை இவர் தயாரிச்சிருக்கிறாரு. இவர் 2 மகள் திருமணம் பார்த்தீங்கன்னா மிக கிராண்டாக சென்னையில் கொண்டாடப்பட்டது. அன்றைய தினம் என்பது மிக சிறப்பாக பல நடிகர்களும் கலந்து கொண்டார்கள். சத்யராஜ் அவர்களில் பல திரைப்படங்களை தயாரித்திருக்கிறார். வாத்தியார் வீட்டு பிள்ளை என்ற வெற்றி திரைப்படத்தையும் தயாரித்திருக்கிறாரு. அடுத்த திரைப்படமாக வள்ளல் என்ற மிக பிரம்மாண்டமான ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படத்தையும் இவர் தான் தயாரித்திருக்கிறாரு. அடுத்த திரைப்படமாக திருமதி பழனிசாமி பிளாக் பாஸ்டர் திரைப்படம், இந்த திரைப்படத்தையும் இவர் தான் தயாரித்திருக்கிறாரு. அடுத்த திரைப்படமாக வில்லாதி வில்லன் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த திரைப்படம், இந்த திரைப்படத்தையும் தயாரித்தவர் இவர் தான். அடுத்த திரைப்படமாக பிரம்மா, இந்த திரைப்படம் 100 நாள் ஓடிய ஒரு வெற்றி திரைப்படம். சத்யராஜ் திரைப்படங்கள் பல திரைப்படங்களை தயாரிச்சிருக்காரு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த தமிழ் செல்வம் என்ற ஒரு திரைப்படத்தோட ப்ரொடியூசர் தயாரிப்பாளர் இவர் தான். அந்த திரைப்படத்தையும் தயாரிச்சிருக்கிறாரு. கேப்டனுடன் ஒரு நல்ல நட்புடன் இருந்தவர் தான் ராமநாதன் அவர்கள். இவரை பொறுத்த வரைக்குமே சத்யராஜ் அவர்களுக்கு தான் பொதுவாக நிறைய திரைப்படங்களை தயாரித்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்த திரைப்படங்களை, வெற்றி படங்களை பார்த்தீங்கன்னா சத்யராஜ் அவர்களுக்கு தான் அதிகமாக தயாரித்து நல்ல ஒரு வெற்றி கொடுத்த ஒரு நல்ல ஒரு தயாரிப்பாளர் இவர். நேற்றைய தினத்தில் தன்னோட உடல்நல குறைவால் வீட்டில் அப்படியே இருந்திருக்கிறார். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்த உடனே அந்த இடத்துல அப்படியே வயது மூப்பு காரணமாக மாரடைப்பு வந்து மரணம் அடைந்தார். அவரோட இறுதிச் சடங்கு நாளை தான் பசங்க வந்த பிறகு நடைபெறும் என்று.